வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தில் நடக்கவிருக்கும் செவ்வாய் பகவானுடைய வக்ரம் மற்றும் பெயர்ச்சி. இந்த நிகழ்வு சுமார் ஏழரை மாத காலகட்டங்களுக்கு நடைபெறவிருக்கு. செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய போறாருங்க. இந்த இடத்துல, அதாவது இந்த கடக ராசியில வக்ர நிலை அப்படிங்கிறது ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்ர நிலையை கடக ராசியில் அடைகிறாருங்க. அந்த கடக ராசியிலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பின்னோக்கி பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை மிதுன ராசியில வந்து பெயர்ச்சி அடைகிறார். பின் மிதுனத்திலிருந்து மீண்டும் கடகத்திற்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். இந்த செவ்வாய் பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுமார் ஏழரை மாத காலகட்டங்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி மற்றும் வக்ர நிலையானது நடைபெறவிருக்குங்க. செவ்வாய் பகவான் ஒருவருக்கு அறிவு, ஆற்றல், பலம், தைரியம், வீரியம், வீரம் மற்றும் வலிமை போன்ற காரணிகளாக விளங்கக்கூடியவர். சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், நிலம் மற்றும் கட்டிடம் சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். ஸோ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்களுக்கு இந்த நிகழ்வு, இந்த செவ்வாயுடைய வக்ரம் மற்றும் பயிற்சி காலகட்டங்களில் எந்த விதமா எந்த விதமான அரிய வகையான ஒரு அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ துணிச்சல்காரனை அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி அன்பர்கள், செவ்வாய் பகவானை தான் இந்த இந்த ராசிக்கு அதிபதி என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த செவ்வாயுடைய பயிற்சி கடகத்தில் நீச்ச கிரகம், நீச்ச நீச்சமடைஞ்ச ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ இந்த கிரகம் அதாவது எப்பவுமே வந்துட்டு விருச்சக ராசிக்காரர் அப்படின்னாவே சுறுசுறுப்பாக செயல்பட்டு எல்லா காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபர்கள். கூர்மையான புத்திசாலித்தனத்தையும் குணத்தையும் அதாவது த தங்களுக்குள்ளே கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப வந்து புத்திசாலித்தனமாக யோசிப்பாங்க. அதே நேரத்தில் குணத்தில் வந்து ரொம்ப தங்கமானவருங்க. எப்போவுமே இவர் வந்து ரொம்ப அமைதியின் சொரூபி அப்படின்னே சொல்லுவாங்க. ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டருங்க. எந்த விஷயத்துக்குமே எல்லாத்துக்குமே விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை கொண்டவர்கள். கவனிப்பதில் ரொம்ப வந்து நல்ல ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப அவங்கள வந்து கவனிப்பதில் ரொம்ப தனித்திறன்களை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஆர்வம் மற்றும் கற்பனை திறன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ச தவறு செய்தவர்களை கண்டிப்பாக தட்டி கேட்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதாவது இந்த இந்த ராசிக்காரர் அப்படின்னாவே யாராவது ஒருத்தர் தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அவங்கள வந்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக இந்த ராசிக்காரருக்கு இயல்பாகவே இருக்கும். இந்த காலகட்டங்களில் எல்லாமே வந்து நம்ம எல்லாமே நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றுங்க. ஏன் எல்லாமே வந்து எதிர்மறையாக நடந்துட்டுருக்குங்க? எந்த ஒரு விஷயத்தில் லாபமாக வரும் அப்படின்னு நினச்சி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம், அந்த பிஸ்னஸ் திடீர்னு வந்து பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திருச்சு. என்னால் அது வந்து சரியாக பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க. ஸோ இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு பிஸ்னஸ் தான், நான் பண்ண கண்டிப்பாக இதில் வந்து சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்தை பண்ணேன். ஆனால் அது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய லாஸை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இந்த லாஸ்லேருந்து மீண்டு வரவே முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். இனிமேல் அதையவே மறுபடியும் தொடர்ந்து நடத்தலாமா அல்லது வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனைகள் எனக்கு ஓடிட்டே இருக்குங்க. இதனால் வந்து என்னால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியல, அடுத்த ஸ்டெப்பே எடுத்து வைக்க முடியாமல் இருக்குது. அந்த தைரியம் துணிச்சல்லாம் இப்போ எனக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த தொழிலை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள், இது வரைக்கும் யாராலையும் பண்ண முடியாத ஒரு பிஸ்னஸை நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அதுவே பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க. அந்த பிஸ்னஸை கண்டிப்பாக நீங்கள் செய்து முடித்து அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வரத்துக்கு, நல்ல ஒரு ப்ராஃபிட் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும். எதை நீங்கள் நஷ்டம்னு செஞ்சு ஆரம்பிச்சிங்களோ அதுவே உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. ஸோ வேலையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி ரொம்ப வருஷமாக எடுத்துகிட்டே இருக்கேன். ஏன்னா இங்கே எவ்வளோ காசு சம்பாதிச்சாலும் எனக்கு வந்து அது சரியான விதத்தில் வந்து லாபமாகவே நிற்க மாட்டேங்குதுங்க. எனக்கு பெரிய நஷ்டத்தையே ஏற்படுத்திகிட்டு இருக்குது. ஏன்னா வாங்கின கடன்கள், இந்த இஎம்ஐ, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்க. இது எல்லாத்தையும் அடைக்கணும்னா கொஞ்சம் காலகட்டங்கள் வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு வந்தோன்னா தான் நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாக்கும். புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும், நீங்கள் செஞ்சிட்ருக்கிற வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் வேலை செஞ்சிட்டே இருக்கீங்க, எல்லா வேலையும் உங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் செய்யுங்க, நீங்கள் நல்லா செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி வேலை வாங்கிட்டு மட்டுமே இருந்தாங்களே தவிர அதுக்கு உண்டானபடி ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது, அதாவது நல்ல ஒரு சக்ஸஸான ஒரு ப்ரமோஷனோ அல்லது ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்காம போயிடுச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு இந்த காலகட்டங்களில் குழந்தை சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் ஆகி இன்னும் குழந்தை பிறக்கலை அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. அதே போல் ஒரு குழந்தை இருக்குங்க, இன்னொரு குழந்தை வந்து அதுக்கு இன்னொரு இன்னொரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது ஒரு பொண்ணு இருக்குங்க ஒரு பையன் பிறந்தால் நல்லாயிருக்கும்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதுக்கு உண்டான சில பலன்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கொடுக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறவங்க, எதுக்காக சண்டை போடுறோம்னே தெரியல, எங்களோட லைஃப் நல்லபடியாக தான் போயிட்டுருக்குங்க, ஆனால் தேவையில்லாத மூன்றாம் நபர்களுடைய தலையீடு, அடுத்தவங்களை பற்றி பேசும்போது மட்டும்தான் எங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாயிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளேயே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படுங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கட்டாயம் உருவாகும். புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள், அந்த வீடு வந்து பாதி வேலையில் நிற்கிது, அதை மறுபடியும் வந்து ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வருங்க. நின்று போன வீட்டு வேலையை முடிப்பீங்க கண்டிப்பாக. அதே போல் புதிய சொத்துக்கள் சேர்க்கைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக்கக்கூடிய நேரம். வண்டி வாகனங்கள் மாற்றங்களுக்கு உண்டான சில சான்சஸ் அப்படிங்கிறதும், புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, ஒரு இடம் வாங்குறதுக்கோ அல்லது விற்பனைக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டேன். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் இந்த செவ்வாய் பகவான் நிலம் சம்மந்தப்பட்ட கட்டிடம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்களை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிப்படி கட்டாயமாக இந்த மாதிரி காரியங்கள், அதாவது ஒரு நிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறதோ, அல்லது வந்து நிலத்தை வந்து விற்கணும், வாங்கணும், ஒரு பில்டிங் கட்டணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு யோசனைகள் நிறைய முயற்சி இது எல்லாமே தடைப்பட்டுருக்கும். இப்போது இந்த கடக ராசியில் வந்து வக்ர நிலையும் பொழுது ஆல்ரெடி கடகத்துக்கு நீச்ச கிரகம் என்று அழைக்கக்கூடியவர் நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் இதுக்குண்டான முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீருங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. கடனை எப்படியாவது அடைக்கணுங்க. ஏன்னா நமக்கு வர வேண்டிய தொகை கரெக்டான நேரத்தில் வந்துச்சுனாவே இன்றைக்கி எனக்கு கடனே இல்லாமல் இருக்கும். ஆனால் நான் வந்து என்னுடைய பணத்தை மற்றவங்ககிட்ட கொடுத்துட்டு அடுத்தவங்களுக்காக வாங்கி கொடுத்த பணத்துக்கு இன்றைக்கி தேவையில்லாமல் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை, இது என்னுடைய கடனே கிடையாது, யாருக்கோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன், ஆனால் இன்றைக்கி மாட்டிக்கிட்டு அந்த கடனை நான் தான் அடைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த கடனை வந்து திருப்பி அடைப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. எல்லா விஷயத்திலையும் தான் எந்த விஷயம், அதாவது இந்த லாபஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம், அதே போல் இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பயமாக இருக்குங்க. எதுக்கு எடுத்தாலுமே வந்து ஒரு பதட்ட நிலையாக இருக்குது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கவலைகள், ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எனக்கு வந்து பெரிய பாதிப்பை கொடுத்துருமோ, இதுக்கு தீர்வே இல்லையா, இதுக்கு வந்து நிரந்தர வந்து குணமே ஆகாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீருங்க. அதனுடைய பிரச்சனை என்ன, அதனுடைய தாக்கங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி வைத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். ஆசைப்பட்ட சில பொருட்களை வந்து அடையக்கூடிய ஒரு சில சூழல், அதாவது ஒரு பொருளை வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்குங்க, அந்த பொருளை வாங்கவே முடியல, ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா அதுவும் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு இந்த லாபஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது இந்த மிதுன ராசியில் இது ஒரு நல்ல விதமான அற்புத பலன் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ இந்த காலகட்டங்கள் இது வரைக்கும் நடக்காத ஒரு அபூர்வ அப அபூர்வமான ஒரு யோக காலகட்டங்களே சொல்லலாம். ஏன்னா இந்த ஏழரை மாத காலகட்டங்கள் முன்னுக்கும் பின்னுக்கும் செல்லக்கூடிய ஒரு நிலை, வக்கர நிலை அடைகிறாருங்க, மீண்டும் வந்து பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலை. செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் எல்லா விஷயத்துக்கும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். நிலம் சம்பந்தப்பட்ட யோகம், கட்டிடம் சம்பந்தப்பட்ட பாக்கியம், பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வம்பு வழக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ ஒரு நிகழ்வு காலகட்டங்களில் நீங்கள் கரெக்டான விதத்தில் பிளான் பண்ணி சில முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கங்க. அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அமுச்சு வச்சிங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, அல்லது உங்களுடைய டைம் டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா கூட உங்களுடைய ஜாதகத்தை முறையான விதத்தில் கணிச்சு முழுமையான பலனை தெளிவாகவும் துல்லியமாகவும் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.